இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கொரோனா தொற்று பரவல் உச்சத்தில் இருந்த நிலையிலும் தன்னுயிரையும் பொருட்படுத்தாமல் இரவு பகலாக பணியாற்றி மக்களை பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்ட மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களின் பங்களிப்பு அளப்பரியது. கொரோனா தொற்றில் இருந்து நோயாளிகளை பாதுகாக்கும் முயற்சியில் 100க்கும் அதிகமான மருத்துவர்கள் தங்களின் உயிரையும் பறிகொடுத்தனர். அத்தகைய மருத்துவர்களில் ஒருவராக முன்கள பணியாளராக தன்னை முன்னிறுத்தி தன்னுயிரையும் துறந்த மருத்துவர் விவேகானந்தனுக்கு தமிழக அரசு இதுவரை எந்தவித உதவியையும் செய்யவில்லை என்ற புகார் எழுந்திருக்கிறது. கொரோனா தொற்று பரவல் காலத்தில் முன்கள பணியாளர்களாக பணியாற்றும் மருத்துவர்கள் உயிரிழந்தால் அவர்களின் குடும்பத்தினருக்கு 50 லட்சம் ரூபாய் மற்றும் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்கப்படும் என அறிவித்த தமிழக அரசு மருத்துவர் விவேகானந்தன் இறந்த பிறகு அவருக்கான நிதியை கூட வழங்காமல் ஏமாற்றி வருவதாக உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மத்திய அரசு அறிவித்தபடி 50 லட்சம் ரூபாய் நிதி வழங்கிய நிலையில் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையிலும் மாநில அரசு நிதி உதவி வழங்காமல் அலைக்கழிப்பதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். மருத்துவர் விவேகானந்தன் குடும்பத்தினருக்கு நிதி உதவி வழங்க வலியுறுத்தி பலமுறை போராடியும் அரசும் சுகாதாரத்துறையும் செவிசாய்ப்பதாக தெரியவில்லை என மருத்துவ சங்கங்கள் தெரிவித்துள்ளன. பொதுமக்களை பாதுகாக்கும் பணியில் தன்னுயிரை நீத்த மருத்துவர் விவேகானந்தனுக்கு நிதி உதவியோடு அவரது மனைவிக்கு அரசு வேலை வழங்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் உண்டு என்பதை அரசு உணர்ந்து அதற்கான நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் Tamil Janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.